நிறையினால் குறைவில்லா நெடும்பணைத்தோள் மடப்பின்னை பொறையினால் முலையணைவான் பொருவிடையேழ் அடர்த்துகந்த கரையினார் துவர் உடுக்கை கடையாவின் கழிக்கோல் கை சரையினார் கவராத தளிர் நிறத்தால் குறைவிலமே என்று பாடுகிறார். குறையற்ற ஸ்திரீத்வ, அதாவது பெண்மை பூர்த்தியை உடையவளும், மூங்கில் போல நீண்டு பணைத்த தோள்களை உடையவளும், பெண்மைக்குரிய இலக்கணமாய் விளங்கும் ஆத்ம குணங்களால் நிரம்ப பெற்றவளும், அதற்கேற்ற வடிவத்தின் குணங்களாலும் நிரம்ப பெற்றவளும், அறிந்தும் அறியாமை ஆகிற மடப்பம் பொருந்தியவளுமான அந்த நப்பின்னை பிராட்டியை பெறுகிற ஆசையினால் பொறுக்க ஒண்ணாத துன்பங்களையும் பொறுத்து கொண்டு எருதுகளின் கொம்பாலும் குளம்பாலும் நேர்கொண்டதை அவள் திருமார்போடு அணைப்பதாகவே எண்ணி 7 திருவூர் கொண்டு 7 எருதுகளையும் வலியடக்கி கண்ணபிரான் அவளை மணம் செய்து கொண்டான். நாவல் முதலிய பல பல காட்டுப் பழங்களை பறித்து துணியிலே கட்டிக்கொண்டு தின்பதால் துவர் நிறமான சாயம் ஏறி கரை மிகுந்த தோலால் செய்யப்பட்ட உடுத்தும் ஆடைகளையும், பால் கறப்பதற்கான மூங்கில் குழாய் அதாவது கடையா, பாலை கறக்க விடாமல் உதைக்கும் பசுக்களை கட்டுப்படுத்துவதற்காக வைத்திருக்கும் வீசுகோல் அதாவது கழிகோல், மேய்ச்சல் நிலத்திலே தாய் பசுவிடம் வந்து மூத்த கன்றுகள் பால் பருகாமல் தடுக்கும் குறுக்கோல் முதலான கருவிகளை கையிலே வைத்துக் கொண்டு இடக்கை வலக்கை அறியாத இடைக்குலத்திலே வந்து பிறந்து இடுப்பிலே கட்டிய மணி அதாவது சரைகளுடன் மாடு கன்றுகளை ரட்சித்துக் கொண்டு தன் உடம்பை கூட பேணாமல் இருந்தான் அந்த கண்ணன் எம்பெருமான். அவன் விரும்பாத தளிர் போல அழகிய நிறம் எனக்கு மட்டும் எதற்கு என்று அருளி செய்கிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.